இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சூப்பராக ஏழாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம வந்து ஏ போர்டில் ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ஜீரோவுக்கு ஏழுங்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டான ஒரு நம்பர். அதனால் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங். ஒரு ஏழாம் நம்பர் தான் கொடுத்தா ரெண்டு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். நான் பிரதானமாக அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வரும், வராமல் போகாது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். நமக்கு ரெண்டு ஏழாம் நம்பர் சூப்பராக கிடச்சது. அருமையான மெத்தேடு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு நம்பர் எப்போயுமே பேசிக்காக கொண்டு வருவோம். அதே மாதிரி அறுபது அறுபத்தி ஆறு, அதாவது ஏழு ஜீரோ எழுபத்தி நாலு, இது வந்து நேற்று எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக வந்து நாற்பது, அதே மாதிரி ஏழ்நூற்றி முப்பத்தி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்களா? இப்படி இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது இந்த ட்ராவலில் நமக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆறா ஆறாவது அதாவது ஆறா ஆறு மணி ஷோவில் பதினொன்றாவது மாதம் ஆறு மணி ஷோவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் வந்து இவங்களுக்கு ஏழுக்கு அஞ்சுங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர். அப்படி ஏழுக்கு அஞ்சு வருது அப்படின்னா கூட நீங்கள் நாளைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் பி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு மூணுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பக்காவும் வந்து மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு அஞ்சு ஆறுங்கிற ரெண்டு நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஏழாம் நம்பர் வந்து நம்ம நேற்று நைட்டு என்ன சொன்னோம் அப்படின்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் நாளைக்கு அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு. நமக்கு நேற்று வந்து நம்ம என்ன சொன்னால் ஆறு ஆறாம் நம்பர் ஆறு ஆறு எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ஒரு மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோன்னா நமக்கு போடும்போது டபுள்ஸ் வந்து இப்படி தான் கிடச்சிது. ஆனால் அந்த டபுள்ஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி டபுள்ஸுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதனால தான் நமக்கு தெரிஞ்சதுனால தான் டபுள்ஸ்னு சொன்னோம். பட் நம்ம போட்ட நம்பர்லேயே டபுள்ஸ் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருந்து இல்லை அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி டபுள்ஸாக வரும் அப்படிங்கிற நம்பரை தான் கொடுத்தோம். ஏன்னா ஏன் டபுள்ஸ் வரும் அப்படிங்கிற நம்பரை சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி டபுள்ஸ் போட்டு பார்க்கும்போது நமக்கு இது கரெக்டாக வந்தாலும் ஒரே டைமில் ஆறுன்னு ஆறு எட்டுன்னு வந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருந்துச்சு. சரிங்களா? பட் இதை தாண்டி டபுள்ஸ்க்கான வாய்ப்பு நம்ம உறுதிப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி டபுள்ஸ் நம்பர் போட்டு பார்க்கும்போது தான் நமக்கு டபுள்ஸ்க்கான உறுதியான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அப்போ நம்ம நேற்று என்ன சொன்னோம், டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை இப்படி கூட அந்த டபுள்ஸ் வரலாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த ஆறு ஆறு எட்டு அப்படிங்கிற நம்பர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோமே தவிர மற்றபடி டபுள்ஸ்க்காக மட்டும்தான் அந்த டபுள்ஸை போட்டு பார்த்தா வர வந்திருக்கு. அப்போ டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா காமிக்குது. அப்போ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக டபுள்ஸ் வரப்போகுதுன்னா டபுள்ஸ் வரப்போகுதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியும். இப்போ இந்த நம்பர் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்கன்னு தான் கொடுத்தேனே தவிர இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லலை இல்லையா? அப்போ நமக்கு டபுள்ஸ் வந் வரப்போகுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டூல் கிடச்சாச்சு இல்லையா? டபுள்ஸ் எப்படி வரப்போகுது எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டூல்ஸ். இப்போ அதனால் டபுள்ஸ் வரக்கான ஒரு டூல் இருக்கும் இல்லையா? அந்த டபுள்ஸ்க்கான டூலை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இனி வரக்கூடிய ட்ராக்களில் நமக்கு டபுள்ஸ் வருதா இல்லையான்றதை நம்ம இதை வச்சு போட்டு பார்த்துக்கலாம் இல்லையா? அப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் ஒன்றாம் நம்பர் இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. இப்போ இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, ஆறாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அஞ்சாம் நம்பர் வரும், ஏழாம் நம்பர். இதுலேயே உங்களுக்கு ஃபுல் டிஜிட்டும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா அறுபத் நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே நமக்கு இந்த ட்ரா ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு இது மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆறு மணி ஷோ ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.